Welcome friends. ரீசெண்டாக இந்தியாவையே கலங்கடிச்ச ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான கொடூரமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கேஸை கேட்டு முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். நம்ம கனவுலையும் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு கொடூரமான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. தெலுங்கானா ஸ்டேட்ல தான் இந்த கொடூரமான சம்பவம் அரங்கேறி இருக்கு. இந்த கேஸ்ல உண்மையிலேயே அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம். அன்னைக்கு சரியா மார்ச் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது போன மாசம், தெலுங்கானா ஸ்டேட் சங்கரெட்டி மாவட்டத்தில் இருக்க முகின்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த முகின்பூர் அப்படிங்கிற பகுதியில் ராகவேந்திரா காலனி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அங்க வாழ்ந்துட்டு இருந்தாரு ஐம்பது வயதான சென்னையா. அங்கதான் ஐம்பது வயதான சென்னையாவோட வீடு இருக்கு. சென்னையா எப்பவும் போல அன்னைக்கு நைட்டு செக்யூரிட்டி வேலைக்கு கிளம்பி போயிருக்காரு. அப்படி போன கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட மனைவி கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருக்கு. இந்த மாதிரி நாங்க சாப்பிட்ட சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆயிருச்சு, நீங்க உடனடியாக கிளம்பி வாங்க. குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருச்சு, எனக்கும் வயிறு ரொம்ப வலிக்குது, நீங்க உடனடியாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவருக்கு கால் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய மனைவி. இதை கேட்ட சென்னையா பதறி போய் உடனடியாக வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவருடைய மனைவி துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடவே சென்னையாக்கு மூன்று குழந்தைங்க இருக்காங்க. அவங்க மூணு பேரும் அன்னைக்கு அந்த வீட்டில் இருந்த நிலைமையை பார்த்து சென்னையா பதறி போயிட்டாரு. கூடவே அவங்களோட மனைவி வயிற்றை பிடிச்சுக்கிட்டு வலியால துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சென்னையாக்கு என்ன ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறதே தெரியல. ரொம்பவே குழம்பி போறாரு. என்ன பண்றது அப்படிங்கிறதே அவருக்கு தெரியல. உடனே அக்கம் பக்கத்தோட உதவியோட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. சென்னையாவோட மனைவி, அவங்க மூன்று குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க எல்லாத்தையுமே டாக்டர்ஸ் செக் பண்றாங்க. அப்ப மூணு குழந்தைகள் இறந்து போயிட்டதா டாக்டர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வயிறு வலியால துடிச்சிட்டு இருந்த சென்னையாவோட மனைவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க இப்ப நார்மல் ஆயிட்டாங்க. ஆனா மூன்று குழந்தைகள் மட்டும் பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. இதனால சென்னையா பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. பரிதாபமா மூன்று குழந்தைகளோட உயிர் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனைப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லையே கதறி அழுகுறாங்க. மூன்று குழந்தைகளும் இறந்து போனதை நினைச்சு அங்க இருக்க எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. மூன்று குழந்தைகளும் இறந்ததுனால ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸும் உடனடியாக ஹாஸ்பிட்டல் வராங்க. அந்த மூன்று குழந்தைகளோட உடலையும் அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள்லயே அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்த்த ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. போலீஸ் மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளோட அப்பாவான சென்னையாக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு இந்த குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆகல, இந்த குழந்தைங்களை திட்டமிட்டு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு. அதுவும் அந்த கொலைக்கு காரணமானவங்க யாருன்னு தெரிய வரும்போது தான் ஒட்டுமொத்த இந்தியாவுமே அதிர்ந்து போயிருச்சு. போலீஸ் சென்னையாவோட மனைவியான ரச்சிதாவை கைது பண்றாங்க. அவங்கள கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் ஒட்டுமொத்த உண்மையும் வெளியே வந்திருக்கு. அவங்க சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த பேருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க.
சென்னையாவோட மனைவி ரஜிதா போலீஸ்ல என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். தெலுங்கானா ஸ்டேட் ஹைதராபாத்ல இருக்க சங்கரெட்டி மாவட்டம். இந்த சங்கரெட்டி மாவட்டத்துக்கு பக்கத்துல தான் முகின்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த முகின்பூர்ல ராகவேந்திரா காலனி. அந்த ராகவேந்திரா காலனில தான் சென்னையா ரஜிதா தம்பதி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல சென்னையாக்கு ஐம்பது வயதாகுது. அவங்க மனைவி ரஜிதாக்கு முப்பது வயதாகுது. சென்னையா செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. அவங்க மனைவி டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ரஜிதா. சென்னையாக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கு. ரெண்டாவதா தான் ரஜிதாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரஜிதா பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது சென்னையா கூட கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகும்போதும் சரி இப்பவும் சரி சென்னையாக்கும் ரஜிதாவுக்கும் இருபது வயசு டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. அதாவது ரஜிதாவுக்கு முப்பது வயது ஆகுது, சென்னையாவுக்கு ஐம்பது வயது ஆகுது. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள இருபது வயசு டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. இதனாலே இவங்களோட தாம்பத்திய உறவுல ரொம்பவே சந்தோஷமா இருக்குல்ல. இதனாலே இவங்களோட தாம்பத்திய உறவு ரொம்பவே சந்தோஷமா போகல. கல்யாணம் ஆகி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணமாகி கொஞ்ச நாள்ல தான் மூன்று குழந்தைகள் பிறந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு மூன்று குழந்தைகள். முதல்ல சாய் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு பையன். அவருக்கு இப்ப பத்து வயதாகுது. அந்த பையன் இறக்கும்போது அவருக்கு வயது பத்து. இரண்டாவதா மதுப்பிரியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அவங்களுக்கு எட்டு வயசு ஆகுது. மூன்றாவதா கௌதம் அப்படிங்கிற பையன், அந்த பையனுக்கு ஆறு வயசு ஆகுது. இந்த மாதிரி மூன்று குழந்தைகளோட இவங்க லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா இவங்களுக்குள்ள இருந்த ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா ரெண்டு பேத்துக்கும் இருபது வயசு டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இவங்களுக்குள்ள தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. ஆனா போக போக சென்னையாவுக்கு ரொம்பவே வயசாயிருச்சு. ரஜிதாவுக்கு போக போக தாம்பத்திய உறவுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கவே இல்லை. அது சென்னையா மூலம் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால ரஜிதா ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இளமையா இருக்கோம், நம்ம கணவருக்கு வயசாயிருச்சு, நம்ம எதிர்பார்க்கறத அவரால் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஏத்த ஜோடி ஒண்ணு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சென்னையாவோட முதல் மனைவி ஏற்கனவே கர்ப்பம் தரிக்கும் போது இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் தாரமா தான் இவங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னையாவுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிருச்சு. ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு ரஜிதா மேற்கொண்டு அவரு கூட வாழ விரும்பவே இல்லை. அவங்களுக்கு தனக்கேத்த ஒரு ஜோடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கூடவே சென்னையா கூட வாழ்ந்த வாழ்க்கை அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. கூடவே அவங்க ரெண்டு பேரும் தாம்பத்திய உறவுல சந்தோஷமா இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த வயசானவர் கூட எத்தனை நாளைக்கு தான் நம்ம இன்னும் காலத்தை தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு ரஜிதா ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் அவங்க ஸ்கூல்ல ரீயூனியன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது முன்னாடி எல்லாரும் ஒன்னா படிச்ச மாணவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பார்ட்டி பண்ற ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ரீயூனியன்ல எல்லாருமே ஒன்னா சேர்ந்திருக்காங்க. ரஜிதா இந்த சங்கரெட்டி மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க நல்குண்டா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த நல்குண்டா மாவட்டத்துல இருக்க ஒரு பள்ளியில தான் பத்தாம் வகுப்பு படிச்சாங்க. அவங்க பத்தாம் வகுப்பு படிக்கும்போது இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் தான் இப்ப ரீயூனியனா சேர்ந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இப்ப என்ஜாய் பண்றாங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு ரஜிதா போயிருக்காங்க. அங்க போய் அவங்க கூட படிச்ச எல்லாத்துக்கூடயுமே என்ஜாய் பண்றாங்க. அவங்க பத்தாவது படிக்கும்போது அவங்க கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கூடயுமே என்ஜாய் பண்றாங்க. அங்கதான் சிவகுமார் அப்படிங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. இந்த சிவகுமார் யார் அப்படின்னா இவங்க கூட ஒன்னா பத்தாவது படிச்ச ஒரு நபர் தான். ஆனா அவருக்கு அப்ப மேரேஜ் ஆகாம இருந்திருக்கு.
சிவகுமாரை பார்த்தோன்னே இவங்க காதல் வலையில விழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சிவகுமாரை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் அன்னைக்கே சிவகுமார் கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. ரெண்டு பேரும் ஒன்னா பழக ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்கு மீட் பண்ணாங்களோ அன்னைக்கே ரஜிதா அவங்கள லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கள்ள காதல்ல விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த ரீயூனியன் பார்ட்டி ஆரம்பிச்ச அன்னைக்கே அவர் கூட சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரீயூனியன் முடியும் போது ரெண்டு பேரும் நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. நம்பர் ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனில் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நட்பாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கள்ளக்காதலுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த கள்ளக்காதல் தான் பல கொடூரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு தூண்டுதலாகவே அமையுது. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் நட்பாக பழகுனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கள்ளக்காதலுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ரஜிதாக்கு ஒரு கணவர் இருக்காங்க, மூணு குழந்தைங்க இருக்காங்க. இது எதுவுமே அவங்க மனசுக்குள்ளே வரல. அவங்களுக்கு தேவைப்பட்டது எல்லாமே இளமையான ஒரு நபர் மட்டும்தான். அதை மட்டும்தான் சிவகுமார் கிட்ட எதிர்பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாட்ஜில் ரூம் எடுத்து ரெண்டு பேரும் உறவு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி தனியார் லாட்ஜில் உறவு வச்சுக்கிறாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரஜிதா என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சிவகுமார்கிட்ட கேட்டிருக்காங்க. சிவகுமாருக்கும் ரஜிதாவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ உன்னோட கணவர் குழந்தைகளெல்லாம் விட்டுட்டு வந்தால் மட்டும்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன். அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தீங்கன்னா உன்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவகுமார் சொல்லியிருக்காங்க. உடனே ரஜிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைகளை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஊர் உலகம் நம்மளை தப்பாக பேசும். குழந்தைகளை விட்டுட்டு அப்படியே சிவகுமார் கூட போயிட்டா ஊர் உலகம் நம்மளை தப்பாக பேசும். அதனால ஒரு கொடூரமான திட்டத்தை போட்டிருக்காங்க ரஜிதா. அது என்ன அப்படின்னா, மூன்று குழந்தைகளையும் தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. அதன்படி தான் சரியா மார்ச் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு சென்னையா எப்பவும் போல வீட்டுல இருந்து கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் சிவகுமாருக்கு கால் பண்ணியிருக்காங்க ரஜிதா. கால் பண்ணி இன்னைக்கு நான் மூன்று குழந்தைகளையும் கொலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சிவகுமாரும் கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம சரி நீ மூன்று குழந்தைகளையும் கொலை பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். இதை கேட்ட ரஜிதா எந்த வித பாவமும் அறியாத அந்த மூன்று குழந்தைகளையும் கொலை பண்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. மூன்று குழந்தைகளும் அப்ப தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது ரஜிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல பத்து வயசான சாய் கிருஷ்ணா கிட்ட போறாங்க. அவரோட கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல கொலை பண்றாங்க. துண்டை வச்சு அவங்களோட கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல துடிக்க துடிக்க கொலை பண்றாங்க. இதே மாதிரி தான் அடுத்ததா எட்டு வயசான மதுப்பிரியாவையும் கொல்றாங்க. அடுத்ததான் அவங்களோட மூன்றாவது பையனான ஆறு வயசான கௌதமியும் அதே மாதிரி கொல்றாங்க. மூணு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டு தான் நாங்கள் தயிர் சாதம் சாப்பிட்டு எங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, எங்களுக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, குழந்தைங்க எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கணவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ற கொடூரமான விஷயம் எதுவுமே தெரியாத சென்னையா பதறி போய் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காரு. மூன்று குழந்தைகளும் தயிர் சாதம் சாப்பிட்டு தான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடியிருக்காங்க. ரஜிதா இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடியிருக்காங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல குழந்தைகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த மூன்று குழந்தைகளும் சாப்பிட்ட ஃபுட்ல எந்தவித பாய்சனும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மூன்று குழந்தைகளும் மூச்சு விட முடியாம இருந்து தான் இறந்துருக்காங்க. முதல்ல போலீஸ்க்கு சென்னையா மேலதான் டவுட் வந்திருக்கு. ஆனா அவரை விசாரிக்கும் போது அவர் ஒரு அப்பாவி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ரஜிதா மேல போலீஸ்க்கு சந்தேகம் வந்திருக்கு. உடனடியாக ரஜிதாவோட ஃபோனை வாங்கி பார்த்துருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு அடிக்கடி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க ரஜிதா.
அந்த நம்பர் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது தான் அவர் வந்து சிவகுமார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சிவகுமார் யார் அப்படின்னா ரஜிதாவோட கள்ளக்காதலன் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கே தெரிய வந்திருக்கு. இந்த கள்ளக்காதலனால தான் என்னோட மூன்று குழந்தைகளையும் நான் துடிக்க துடிக்க கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க ரஜிதா. அதுவும் ரஜிதா ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு பெண்மணி மூன்று குழந்தைகளை இந்த மாதிரி அரக்கித்தனமா கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. இதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் மட்டும் இல்ல, அவங்களோட கணவரான சென்னையாவுமே ஆடி போயிட்டாங்க. சென்னையா இதுக்காக எதுக்கு என் குழந்தைகளை இந்த அளவுக்கு கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேயே கதறி அழுதுருக்காரு. தன்னோட குழந்தைகளை இறந்ததை பார்த்து ரொம்பவே கதறி அழுதுருக்காரு. இது அங்க சுத்தி இருந்த எல்லாத்தோட மனசையுமே கலங்கடிச்சிருக்கு. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம கள்ள காதலுக்காக கொடூரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க ரஜிதா. இந்த கொலையை பண்றதுக்கு தூண்டுதலா இருந்தது சிவகுமார் தான். அவரையும் போலீஸ் கைது பண்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ரஜிதா, சிவகுமார் இவங்க ரெண்டு பேத்தையுமே கைது பண்றாங்க. தன்னோட காம இச்சைக்காக எந்தவித பாவமும் அறியாத அந்த மூன்று குழந்தைகளை துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்காங்க ரஜிதா. இந்த ஒரு சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை கேட்கும்போது உங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். ஒரு கள்ள காதலுக்காக ஒரு பெண்மணி இப்படி அரக்கித்தனமா மாறுவாங்களா அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.